ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், இந்த பழத்தை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். 90s கிட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். இதோட பூ இது தான். இதில் ஒரு உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு காம்பு மாதிரி வரும். இதை வச்சு பொம்மை மாதிரி கூட விளையாடுவோம். இப்படி இப்படி அசைப்போம் அந்த காம்பை இழுத்தா. இதுதான் அதோட பழம். இது வந்து காயாகவும் இதில் அப்படியே ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும் காயாக. இது நல்லா பழுத்துருச்சு. இது இன்னும் கூட கொஞ்சம் ரெட்டாகவும். இது வந்து ஒரு கொடி வகை தான், செடி கிடையாது. இது வந்து பறவைங்களோட எச்சத்தில் வந்து ஏதோ ஒரு மரத்தை வந்து பற்றி தான் வாழும், அப்படி தான் வளரும். இது வந்து தானாக மண்ணில் வேர் விட்டு வளர்றது இல்லை, பார்த்ததும் இல்லை. நாங்கள் மரத்தில் தான் பற்றி வாழும். அப்படியே ஒரு சின்ன காம்பு மாதிரி வளர்ந்து அப்படியே வளர்ந்துரும். மரத்தோட அந்த சத்தை உறிஞ்சி தான் வாழும், ஒட்டுண்ணி மாதிரி. இது யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது ஒரு கம்மு மாதிரி இருக்கும். Thank you for வாட்சிங்.